சரி, கொழும்புல பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு தொகுதி கார் இருக்குது. ஏற்கனவே ஒரு கார் வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து வேறு ஒரு ஷோரூம். இப்போ இதில் உள்ள இந்த பிராண்ட் நியூ கார்கள், செகண்ட் ஹேண்ட் கார்கள் எல்லாமே இதில் இருக்குது. ஒவ்வொரு விலை எல்லாமே பார்ப்போம். இதோட டீட்டெயில், மாடல்ஸ், அதாவது புது காரோடைய விலை, பழைய காரோட விலை எல்லாமே போயிட்டு முழுமையாக டீட்டெயிலாக உள்ளே போயிட்டு பார்ப்போம். மற்றும் ஒரு கார் தொகுதி வந்து இந்தியாவில் இருக்குது. இப்படி ஒவ்வொரு காரோட விலையெல்லாம் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுகி வேகனார் FX 80,90,000. Manufacturing year வந்து 2023. ஃபியூல் டைப் வந்து பெட்ரோல். 650 சிசி ஓட்டோ நியூ. மைலேஜ் வந்து 3872 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Suzuki Wagon R FX. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் சுசுகி வேகனார் தான். இதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 77,90,000. மேனுஃபேக்சரிங் இயர் வந்து 2024. 650 சிசி பெட்ரோல் ஓட்டோ நியூ. ஆனால் வந்து 6000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 77,90,000. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுகி வேகனார் தான் FX. இதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 81,50,000. 2024, 650 சிசி நியூ, 2511 கிலோமீட்டர் ஓடி இருக்கான். 81,50,000. சுசுகி வேகனார் FX 2024, 2511 kilometre ஓடி இருக்குது. இதை பாருங்க, நிசான். இதை பாருங்க, இது வந்து டைட்ஸு டேப்னு போட்டிருக்கு, நல்லா இருக்குது. இது வந்து டைட்ஸோட ஸ்டெப்புன்னு டெப்புன்னு போட்டிருக்கு. ஆனால் வந்து விலை ஒன்றும் போடலை. இது பிராண்ட் நியூ கார். இது சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் பார்த்தீங்களா அதே மாதிரி தான். ஓ, இதோட விலை வந்து 70,800 வந்து குறைஞ்சிருக்கும். ட்ராப் ஒன்று போட்டிருக்காங்க. இது வந்து டைட்ஸோட டேப். இதுக்கு வந்து 70,800 வந்து விலை குறைஞ்சிருக்கான். நீங்கள் 27 லட்சம் கட்டுனா அதை எடுத்து போகலாம். இது வந்து நிசான் ரூக்ஸ்.
இது வந்து நிசான் ரூக்ஸ். இதோட விலையை போய்ட்டு பார்ப்போம். இது வந்து 89,90,000. மேனுஃபேக்சரிங் இயர் வந்து 2023. 650 cc, fuel type petrol, transmission auto, condition new, body type car, mileage 16 kilometre ஓடி இருக்கான். நான் நினைக்கிறேன் அந்த ஏற்றி இறக்குன கிலோமீட்டர் போல் இருக்குது. இது வந்து நிசான் ரூக்ஸ், ஆனால் புது கார் தான். இதை பாருங்கள், இது வந்து டொயோட்டா ரூமி. இதோட விலையை போய்ட்டு பார்ப்போம். இதோட விலை வந்து டொயோட்டா ரூமி 1,16,90,000. Manufacturing year 2023. Engine capacity 990 cc, fuel petrol, transmission auto, condition new, body type car, mileage வந்து 869 கிலோமீட்டர் ஓடி தான் ஓடி இருக்குது. ஆனால் புது மாடல் தான். 869 கிலோமீட்டர் ஓடி இருக்குது டொயோட்டா ரூமி. இதை பாருங்கள், இது வந்து சுசுகி கேரி. இது ஒரு சின்ன ஒரு கேப் கொண்டு, அதாவது இந்த டிமோ லொக்கா மாதிரி சுசுகி கேரி. இதோட விலை வந்து 52,90,000. Manufacturing 2023. Engine capacity 650 cc, petrol, manual, new lorry. 19,400 kilometre ஓடி இருக்கும். 19,400 கிலோமீட்டர் ஓடலாம். புதுசாக ஜப்பானில் ஓடுனது போல இருக்குது. டிமோ லொக்கா மாதிரி. இது பாருங்கள், நிசான் சன்னி 37 லட்சம் தான். மேனுஃபேக்சரிங் இயர் 2000, இன்ஜின் இயர் வந்து 2000, engine capacity 1295 cc, petrol, manual, used car, 2100 kilometre ஓடி இருக்குது நிசான் சன்னி. இதை பாருங்கள், சுசுகி வேகனார் எஃப்எஸ் 63 லட்சம். சுசுகி வேகனார் எஃப்எக்ஸ் 63,90,000. மேனுவல் இயர் வந்து 2014, ரெஜிஸ்டர் வந்து 2015. Engine capacity 650, fuel type petrol, used, transmission auto, body type car, mileage வந்து 98,600 கிலோமீட்டர் ஓடி இருக்கு மைலேஜ்.
இது ஒரு சுசுகி வேகனார் தான். இதை பாருங்கள், 30,400 ரூபா இது குறைஞ்சிருக்கும். ஷவர்லெட் ரோஷ், ஷவர்லெட் க்ரஷ்ன்னு போட்டா க்ரஷ்ஷா 39,90,000, 2003ஆம் ஆண்டு, register year 2007, engine capacity 1300 cc, fuel type petrol, transmission auto, condition used, body type car, 1,17,000 kilometre ஓடி இருக்குது. இதை பாருங்கள், மைக்ரோ பெண்டா, மேனுஃபேக்சரிங் இயர் 2017, ரெஜிஸ்டர் இயர் 2017, 998 cc, fuel type petrol, transmission manual, condition used, mileage 60,000 kilometre. Micro Penta க்ரோஷ். இது பாருங்கள், டொயோட்டா விட்ஸ். இது 81,000, சரி, 81,90,000 LKR, 2015, 2018 register, 999 CC petrol auto, 88,200 kilometre ஓடி இருக்குது டொயோட்டா விட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கார்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா புது காரும் இருக்குது, செகண்ட் ஹேண்ட் காரும் இருக்குது. அங்காலெல்லாம் புது கார் பார்த்தாச்சு. இப்போ இங்கால கொஞ்சம் செகண்ட் ஹேண்ட் காரை கொஞ்சம் பார்ப்போம். பாட்டு போய்கிட்டு காப்பிரைட் வரப்போ தெரியல. பென்டா இது பாருங்கள், ரிசர்வ் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே புக்கிங் எடுத்தாச்சு, புக்கிங் எடுத்துட்டாங்க இந்த காரெலாம். இதை பார்ப்போம், சுசுகி எஸ்டிலோ. சுசுகி எஸ்டிலோ 39,90,000. மேனுவல் இயர் வந்து 2011, ரெஜிஸ்டர் வந்து 2011, இன்ஜின் கெப்பாசிட்டி 998, பெட்ரோல், 91,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கான். 39,90,000 லாபம் போல் இருக்குது. இது ரிசர்வ் பண்ணிட்டாங்க, புக்கிங் எடுத்துட்டாங்க. புக்கிங் போயிட்டு தான் இருக்குது பார்த்தீங்களா. இதை பார்ப்போம், சுசுகி 42 லட்சம்.
Suzuki Alto 42,30,000. Manufacturing year வந்து 2016, ரெஜிஸ்டர் 2016, இன்ஜின் கெப்பாசிட்டி 979 சிசி பெட்ரோல், 1,00,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது வந்து புக்கிங் எடுத்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிசர்வ் பண்ணி புக்கிங் எடுத்துட்டாங்க. இங்கே வந்து லீசிங் போகலாம். இதில் வந்து எல்ஓஎல்ஸ் ஃபினான்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து ஃபேமிலி கார் மாலபே. இந்த மிஸ்டர் கொத்துக்கு முன்னுக்கே இருக்குது.